thamuku நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வீரசிங்கம் பேசுகிறேன். நான் விபச்சாரி அல்ல என்கிற நூல் வெளியீட்டு விழாவில் என்னுடைய பங்களிப்பு இந்த காணொளியில்.
அனைவரும் அமைதியாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த இனிய மாலை வேளையில் மிக சிறப்பாக இந்த ஓவிய கண்காட்சியை திறந்து வைத்து பார்வையிட்ட பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எங்கள் தென்னிந்திய தமிழ் திரைப்பட சம்மேளன தலைவர் ஆர் கே செல்வமணி சார் அவர்களையும், எங்கள் கல்லூரியின் மூத்த மாணவரும் எங்கள் ஆசானும் ஆகிய ஜே கே அவர்களையும், அருமை இயக்குனர் சண்டைக்கோழி இயக்குனர் திரு லிங்குசாமி அவர்களையும், மற்ற அனைவரையும், இங்கு வருகை புரிந்திருக்கிற அனைத்து ஓவியர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த விழாவானது மற்றவை போல் அல்லாமல் வெகு சிறப்பாக தனித்துவம் வாய்ந்ததாக அமைந்தது என்பதுதான் இங்கே சிறப்பாக இருக்கிறது. அதற்கு காரணம் இந்த நூலாசிரியர் ஒரு மிகச்சிறந்த ஒரு ஓவியர், வரலாற்று சிறப்புமிக்க நுண்கலையாகிய சென்னை எக்மோர் ஓவிய கல்லூரியில் பயின்றவர், சமூக சிந்தனையாளர். எங்களோடு படிக்கும் போதெல்லாம் வந்து இடதுசாரி சிந்தனைகளை பேசுகிற பேசுகிறவர். அவர் எழுதிய நூலுக்கு இந்த சிறப்பான வரவேற்பை நல்கிய அனைவரும் வந்து நான் வரவேற்கிறேன். வாழ்த்துரை வழங்குவதற்காக வந்திருக்கிற மற்றவரையும் நான் வரவேற்கிறேன். எங்கள் இயக்குனர் ஆர் கே செல்வமணி அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். இனிய இயக்குனர் திரு லிங்குசாமி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். எங்கள் கல்லூரியின் மூத்த மாணவர் திரு ஜே கே அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
ஓவியத்தையும் கவிதையையும் ஒரு கவிஞன் இப்படி அழகாக வர்ணித்திருக்கிறான். என்னவென்றால், பேசும் ஓவியம் கவிதை, பேசாத கவிதை ஓவியம். அதாவது ஒரு ஓவியம் என்பது அது ஒரு பேசாத கவிதை, அது வாய் பேசாத கவிதை. அந்த ஓவியத்தை பற்றி நீங்கள் என்ன வேண்டுமானாலும் பேசலாம். அதே மாதிரி கவிதை என்பது அது பேசுகின்ற ஓவியம் என்கிறான். என்னுடைய அருமை நண்பர் மூத்து பிரபாகரன் அவர்கள் எழுதிய இந்த சிறுகதை தொகுப்பு பனிரெண்டு கதைகளை பனிரெண்டு சிறுகதைகளை கொண்டது. அதற்கு முக்கியமாக நான் விபச்சாரி அல்ல என்கின்ற சிறுகதை தலைப்பை இதற்கு சூட்டியிருக்கிறார் என்றால் அதற்கு ஒரு சிறப்பு இருக்கிறது. அதாவது இங்கே யாரும் எந்த பெண்களும் விரும்பி விபச்சாரம் செய்வதில்லை, இந்த சமூகம்தான் அவர்களை அதற்கு ஆளாக்குகிறது என்கின்ற ஒரு கருத்தை அவர்கள் முன்னிலைப்படுத்தியிருக்கிறார். மிகவும் புரட்சிகரமான ஒரு கதை. அந்த கதை எழுதிய விதம் ஒரு, அதாவது எப்படி என்றால், ஒரு சத்யஜித் ரே படம் பார்ப்பது போல, ஒரு பாலுமகேந்திரா சார் படம் பார்ப்பது போல மிக அழகாக அதீத வர்ணனை இல்லாமல், அதீத வண்ணம் பூசாமல், வட்டார வழக்குகளை கொண்டு, வார்த்தைகளை கொண்டு மிக அழகாக அந்த கதையை எழுதியிருக்கிறார். அந்த கதையை பற்றி இங்கே வந்திருக்கிறவர்கள் நிறைய பேச இருக்கிறார்கள். இருப்பினும் நான் படித்த வரையில் அதில் வந்து எனக்கு மிகவும் சில பிடித்த சில விஷயங்களை நான் இங்கே குறிப்பிடுகிறேன். நான் விபச்சாரி அல்ல, இந்த பட்டத்தை நீங்கள் தான் எனக்கு சூட்டுகிறீர்கள், இந்த சமூகம் தான் விபச்சாரம் செய்கிறது என்கின்றபடி செருப்பால் அடித்தது போல கேள்விகளை அவர் எழுப்புவார். இந்த இந்த மாதிரியான பெண்கள், இந்த மாதிரியான வந்து பெண்கள் வந்து இந்த சமூகத்திற்குள்ள வந்து சிக்கி சிதறி கொண்டிருக்கிறார்கள் என்பதை மிக அழகாக இந்த சிறுகதையிலே அவர் எழுதியிருக்கிறார். தொடர்ந்து இதை வாழ்த்தி பேசுவதற்கு எங்கள் மரியாதைக்குரிய ஜே கே அவர்களை அழைக்கிறேன்.
மேடையில் இருக்கும் டைரக்டர் அவர்களுக்கும் என்னுடைய அப்தான் ரசிகர் செல்வமணி அவர்களுக்கும் சாருக்கும் லிங்கு லிங்கு சாருக்கும் மற்றும் எழுத்தாளர் என் மனமார்ந்த இந்த சந்தர்ப்பத்தை கொடுத்ததாக என் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒரு ஓவியர் எழுத்தாளராகவும் இருக்கிறதுன்றது ரொம்ப அழகுதான். நல்லபடியா எழுதப்பட்ட கம்பராமாயணத்தை சொல்லுவாங்க, எழுத்து ஓவியம்னு தான் சொல்லுவாங்க. அப்படி ஓவியர் வந்துட்டு தன்னோட கிடைத்த எண்ணற்ற வகைகள்ல கலை, ஓவியம், சிற்பம்ன்ற மாதிரி எல்லாத்தையும் பண்றதுன்றது ஒரு விஷயம். தன்னை டோட்டலா அதுல அர்ப்பணிச்சுக்கிட்டவங்களுக்கு அது வர்றதுதான். அது அது ஒரு ஆக்சிடென்ட் மாதிரியே இருக்கும், அது ஒரு சம்பவம் மாதிரியே இருக்கும். நான் கூட அப்பப்ப எழுதி பார்க்கறது உண்டு.
திரு வேடியப்பன் அவர்களுடைய டிஸ்கவரி புக் பேலஸ் பதிப்பகத்தின் சார்பாக நான் விபச்சாரி அல்ல என்கிற சிறுகதை தொகுப்பு மிக சிறப்பாக வெளியிடப்பட்டது. நன்றி, வணக்கம்.